யாழ்ப்பாணத்துல இருக்க இந்த பொன்னாலை திருவடி நிலை ரோட்ல தான் நின்று கொண்டு மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பல்மேரா பிரைவேட் ரெசார்ட் உண்டு.
ஆமாக்கா.
ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய் தானே ஸ்பெஷல் என்ன யாழ்ப்பாணத்திலேயே பாகக்காவத்தல்.
ஆமாக்கா. ஓ.
இதுதான் அந்த ரெசார்ட். அதாவது இங்க பாருங்க, யாழ்ப்பாணத்திலேயே ஸ்பெஷலா கிடைக்கக்கூடிய ஏதாவது பொருட்கள் சம்பந்தமா தான் பத்த காட்டை கிளீன் பண்ணி அதுக்குள்ளதான் இதை செஞ்சு வச்சிருக்கீங்க நம்ம என்ன நினைக்கிறேன். எவ்வளவு ஆழம் தெரியுமா? பாக்காத பாக்காத. அப்படியே முழுக்க முழுக்க வைக்கல்ல தான் இது போட்டுப்பட்டிருக்குது. ஒரிஜினல் இந்த மரத்துலயே கழுகை வந்து அப்படியே செய்து வச்சிருக்கணும். அடே நிறுத்துங்களேண்டா. ஃபுட்பாலா வாலிபாலா?
அப்போ
கையால விளையாடுறது வாலிபால்.
வாலிபால்.
இப்ப இதுல இருந்து வந்து நாங்க கீழே எல்லாம் சுத்தி பாக்குறதுக்கு ஒரு சரியான ஒரு வியூ உண்டு. இதுல இருந்து சுத்தி அந்த வியூ அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ஈச்ச முள்ளு குத்துனா கடுக்குமென்று சொல்லுவாங்க. ஐயோ குத்துது இந்த இல்ல சரியா, இதெல்லாம் குத்துச்சுன்னு சொன்னா சரியான இதா இருக்கும். இங்க வந்து இப்ப போட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப வந்து நாங்க போட் ரைட் இங்க வந்து இருக்கிற ரூம்ஸை வந்து புக் பண்ணி கொள்ளலாம். 3 பேர் ஸ்டே பண்ணி கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா ஸோ நாங்க இங்கே இப்படி திறந்தோம்டா ஜகஜோதியா காத்து வரும். அப்படி பிரௌனி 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 கீழே எல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு இந்த காத்து வந்து கொஞ்சம் மிதமா செம்மையா இருக்குது. தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரோட் வந்து எதுன்னு சொல்லி சொன்னா திருவடிநிலை, அதாவது இந்த பொன்னாலை திருவடிநிலை யாழ்ப்பாணத்துல இருக்க இந்த பொன்னாலை திருவடிநிலை ரோட்ல தான் நின்று கொண்டிருக்கேன். இங்க என்னடா விசேஷம் ஏன் வந்தாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எனக்கு பின்னால வந்து தெரியறது வந்து எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பல்மேரா பிரைவேட் ரெசார்ட் உண்டு. அந்த ரெசார்ட்டுண்ட ஷொப் ஒன்று தான் இதுல இருக்குது. ரெசார்ட்டுக்கு நாங்க கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து அதுல போக வேணும். இப்போ இந்த ஷொப்புக்குள்ள போயிட்டு இருக்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த பிரைவேட் ரெசார்ட்டுக்கு போக போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா சரியான வெயில் அடிக்குது. நேரம் இப்போ வந்து 2 ஹால். இப்போ நாங்கள் உள்ள போயிட்டு கடைக்குள்ள என்ன விதமான, அதாவது பல்மேரான்னு சொல்லி சொல்லிக்குள்ளேயே பார்த்தோம்னு சொன்னா இந்த பனை சார்ந்த பொருட்கள் அது சம்பந்தமானதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது எங்கட யாழ்ப்பாணத்திலேயே ஸ்பெஷலா கிடைக்கக்கூடிய ஏதாவது பொருட்கள் சம்பந்தமா தான் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படியே நாங்கள் உள்ள போய் பார்த்துட்டு அதுக்கு பிறகு ரெசார்ட்டுக்கு போவோம். சரியான வெயில் கொளுத்துது. இப்போ வாங்கோ உள்ள ஒருக்கா போயிட்டு நாங்கள் என்னென்ன திங்ஸ் எல்லாம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். முதல்ல வந்தமண்டாலே பாத்தீங்கன்னு சொன்னா இதான் அந்த என்ட்ரன்ஸ் ஓப்பன். இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா பனை மரத்திலேயே வந்து அவைய ஒரு இது வச்சிருக்கணும் பாருங்க, பல்மேரா அப்படின்னு சொல்லி கிரியேட்டிவிட்டியா உள்ள போவோம். முன்னுக்கு ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு இப்ப உள்ள போவோம். இப்ப என்னன்னு சொன்னா தம்பி வந்து இங்க இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் வந்து காட்ட போறாரு. அதாவது பல்மைரா இந்த பனை மரம் என்று சொல்லி சொல்லிக்குள்ள இது சார்ந்த பொருட்கள் தான் இங்க அதிக அளவுல இருக்குது. அதை இப்ப தம்பி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார், நாங்கள் பார்ப்போம்.
இது ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய் அக்கா.
ஓகே,
இது போத்தல் அடைக்கிறது. இது ஆமாக்கா.
1750. இது ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய் தானே ஸ்பெஷல் என்ன யாழ்ப்பாணத்திலேயே.
ஆமாக்கா. ஓ.
இதெல்லாம் இது கோகோனட் ஆயில்.
இது கோகோனட் ஆயில் அக்கா. ஓ.
இது அந்த ஒவ்வொரு கம்பெனியோட ப்ராடக்ட்டுமே இங்க இருக்கு. என்ன இது என்ன வித்தியாசமா?
ஆமாக்கா. இது பாகக்காய் வத்தலக்கா.
பாகக்காய் வத்தல்.
பாகக்காய் வத்தல். இது அப்படியே வாங்கிட்டு பொரிச்சிட்டு சாப்பிடலாம். அது மாதிரி இது வேப்பெண்ணெய், இது ஊறுகாய்.
வேப்பன் ஊறுகாய். இதக்கா பனம்பழ களியக்கா.
இது என்ன பனம்பழ களியா?
ஓ.
ஓகே.
அதாவது இது பெனாட்டக்கா, பனம்பழ பெனாட்டு.
பனாட்டு பனாட்டு இதெல்லாம் வெளிநாட்டாக்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க.
ஓ.
இங்க தாக்களுக்கும் சரியா பிடிக்கும்.
ஓமாக்கா. மற்றது இது ஒடியல்மாக்கா.
ஒடியல்மா.
ஓகே. இது புழுக்கொடியல்மா. மற்றது இது பெனாங்கட்டி அக்கா.
பனங்கட்டி.
ஓ.
இனி ஆடி பிறப்புக்கு எல்லாரும் தேடி வந்து வாங்குவீனம் என்ன?
ஓ, இதுக்கா புழுக்கொடியல்.
ஒடியல்.
ஓ.
ஓ,
இது கீரை மிக்சர்.
இதை கண்ட யாழ்ப்பாணத்தோடியல் என்ன?
ஆமாம்.
ஓகே.
இது கீரை மிக்சர் அக்கா.
கீரை மிக்சர்ண்டா அது என்னது?
எல்லா வகை கீரையும் யூஸ் பண்ணி இருக்கோம்.
கீரை யூஸ் பண்ணி.
ஓ. இப்போ சாப்பிடாத பிள்ளைகளுக்கும் சாப்பிட வைக்கலாம்.
ஓகே.
இந்த கீரை சாப்பிடாத பிள்ளைகளுக்கு.
அப்படி அப்படி அந்த ஹெல்த்தியா கொடுக்குறீங்களா என்ன?
ஆமாக்கா.
சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாருக்குமே நல்ல ஊட்டச்சத்து இருக்கிற மாதிரி ஒரு மிக்சர். இது நான் புதுசா பாக்குறேன். அது மாதிரி வேற என்ன இங்க ஸ்பெஷலா இருக்குது வித்தியாசமா? இதுகள் தானே என்ன?
ஆ.
நல்லா இருக்கு. அப்படியே சுத்தி இங்கால பார்த்தோம்னா இங்கால நார்மல் திங்ஸ்கள் தான் இருக்குது. இது தோசை. இது என்னது?
இது ஃபஸ்ட் வாங்குவாண்டக்கா.
அப்படின்னா
எப்படின்னா அவிச்சு குடிக்கிறதாக்கா.
ஆவிச்சு குடிக்கிறது. இது இங்கால நார்மலா இருக்கலாம். இப்ப அப்படியே பார்த்தோம்னா இது ஓமம் என்று சொல்லி சொல்லுவோம். எங்களுக்கு அந்த ஓம வாட்டர் வந்து சில வேளை அந்த ஜீரணமாகாம இருந்தாலும் நாங்க ஓம வாட்டர் யூஸ் பண்ணுவோம். 200 ரூபாய் அது போட்டிருக்கணும். அப்படியே பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு இது என்னன்னு சொன்னா, இப்ப நாங்க கோயில்களுக்கு வந்து எப்படி இந்த பிளாஸ்டிக்ஸ்ல தான் இப்படி தட்டுகள் எல்லாம் கொண்டு போவோம். அதை விட அப்படி ஒரு தட்டாவும் யூஸ் பண்ணலாம். இதை வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு வீடுகள்ல அப்படியான தட்டாவும் வந்து யூஸ் பண்ணலாம். இப்ப நாங்க பழங்களை வந்து இதுல அடுக்கி வச்சு அப்படி ஒரு ட்ரே மாதிரியும் இதுகளை யூஸ் பண்ணி கொள்ளலாம். இது மட்டும் இல்லாம இங்கால இன்னும் ரெண்டு இருக்குது. இங்க பாருங்க, இங்க அந்த இந்த டிசைன்ஸ்ல போட்டிருக்கணும். நல்ல எங்கண்ட உள்ளூர் உற்பத்திகள் இங்க பாத்தீங்கன்னாலே தெரியுது, நல்லா இருக்குது. இதை வைப்போம் அப்படியே. இங்க ஸ்பெஷலா என்னன்னு சொன்னா பதநீர் இருக்குது. அதாவது வந்து இந்த பதநீர் குடிக்கிறதுக்கு இப்ப வெளிநாடுகள்ல இருந்து வாராக்கள் சரி, இல்லைன்னு சொன்னா இப்ப வெளி மாவட்டங்கள்ல இருந்து வாராக்கள், ஏன் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஆட்களுக்கு கூட அப்படின்னு சொன்னா இந்த பதநீர் பனம் குருத்தெல்லாம் சாப்பிடுறதுக்கு அவ்வளவு தூரம் விருப்பமா இருக்கு. இங்க பார்த்தோம்னு சொன்னா அது எல்லாமே வச்சிருக்கணும். அதை நாங்க பார்ப்போம். இதுல ஒரு பொட்டில் வந்து 500 ரூபாய் அப்படின்னு சொல்லினோம். இது வந்து பதநீர். இப்ப இந்த அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் குடிச்சா சரியான ஜில்லண்டு இருக்கும். அதே மாதிரி பனங்குருத்தும் வந்து வச்சிருக்கணும் பாருங்க. பனங்குருத்து என்ன விலை? அதுவும் 500. இப்படியே 500? சரி, இப்ப இந்த பனம் குருத்தும் வந்து 500 ரூபாய். இந்த பனம் குருத்து இப்படியே வந்து இதுவுமே 500 ரூபாய், இதுவுமே 500 ரூபாய். இந்த வர்றாக்கள் வந்து அநேகமா இதை வந்து விரும்பி வாங்கி சாப்பிடுவினும்.
இப்போ என்னன்னு சொன்னா இதுல இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி சொன்னா, தூரத்துல தெரியுதானே பாருங்க. தூரம்னு சொன்னா அவ்வளவு தூரம் இல்லை. இதுல வந்து இப்ப இந்த செட்டப்ஸே பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு மரம் செடிகளுக்கு நடுவுல வந்து அந்த நாங்க உட்கார்ந்து இப்ப வாங்குற திங்ஸை வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் தான் இங்க இருக்குது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னாலே தெரியும், சரியான ஜில்லண்டு இருக்குது, சரியான ஒரு நல்லாவே இருக்கு, ஆசையா இருக்குது. அப்படி சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மரம் செடியெல்லாம் காஞ்சு போயிருக்கு. அதெல்லாம் கிளீன் பண்ணிருக்கணும், வெட்டி அப்படியெல்லாம் கிளீன் பண்ணி போட்டு தான் செய்திருக்கணும். இங்கே உண்மையில ஒரு சரியான ஒரு மாலை நேரத்தை ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி செம்மையா இருக்குது இந்த இடம். அதுவும் பாத்தீங்கன்னா மேல லைட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் போனதுக்கு பிறகு வந்து அந்த லைட்ஸ் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணினதுக்கு பிறகு கொஞ்சம் இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளவு கினிக்கோழி என்று பாருங்க வழக்கினம். இந்த கினிக்கோழி இந்த சத்தம் வேற லெவல்ல இருக்கும். இப்ப நாங்க ஃபைனலி அந்த ரெசார்ட்டுக்கு போக போறோம். இப்ப இதுல இருந்து இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான், இப்படியே நாங்க பார்த்துட்டு போவோம். ஓகே, கிளம்புவோம். வலிக்கிட்டுட்டோம் வலிக்கிட்டுட்டோம். இதுல இருந்து பாருங்க, அங்க அதுல நடந்து போறாருல்ல ஒரு ஆள், அவட தடியில தான் அந்த ரெசார்ட் இருக்கு. இப்ப உள்ள போக போறோம். ஓடுறா தம்பி ஓடுறா தம்பி என்று சொல்லி அவனையும் கிளப்பி கொண்டு ஒரு மாதிரி போறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே உள்ள போவோம். இது அந்த ரோட். நாங்க வரையக்குள்ள கொஞ்ச தூரம் நல்லா மழை பெஞ்சது. அதாவது சங்கான வரைக்குமே மழை பெஞ்சது. அதுக்கு பிறகு மழையை காண இல்லை. இதுதான் பாருங்க, இதுதான் அந்த ரெசார்ட். அதாவது இங்க பாருங்க, Palmyra resort private limited Canadian pizza. அதாவது கனடாவில் இருக்கிற யாரோ ஒருத்தங்க தான் வந்து இதை வந்து செய்திருக்கிறாங்க. யாரோ ஒருத்தங்க தான் கட்டியிருக்கிறாங்க. தம்பி இறங்கி நீங்க கேட்டை ஓபன் பண்ணுங்க. பிள்ளையார் இருக்கிறார், பிள்ளையாருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு இப்ப நாங்கள் ஏறுவோம். அண்ணா நேரமா போக வேணும். நேர போக வேணும். போவோம். இப்ப உள்ளுக்குள்ள இங்காலெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பத்த காட்டை கிளீன் பண்ணி அதுக்குள்ளதான் இதை செஞ்சு வச்சிருக்கீங்க. நம்ம என்ன நினைக்கிறேன், தூரத்துல போக வேணும் போலடா. அண்ணா அங்கே இருக்கால போற. சரி அண்ணா போகட்டும், நாங்க அப்படியே நேர போவோம். பீச் அங்கால இங்கால கடல் தானே, கட்டாயம் பீச் இருக்குமென்னு எனக்கு தெரியும். இப்ப நான் எங்க கொண்டு போய் எங்க விடுறதுன்னு எனக்கு தெரியல. இங்க இங்காலையும் பாத்தீங்கன்னு சொன்னா என்ன சுத்தி சுத்தி இப்படியே தான் கிடக்கு எல்லாம். ஓகே, இங்கால வந்து பைக்ஸ் எல்லாம் விட்டுருக்கணும். நான் எங்க கொண்டு போய் பைக்கை விடுறது? இதுலயே கொண்டு போய் ஸ்டாப் பண்ண போறேன். இதுல வந்தாச்சு. இப்ப பார்த்தோம்னு சொன்னா வந்துட்டோம், இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்படியே நாங்க உள்ள போறோம். முதல்ல நாங்க இந்த முன்னுக்கு வந்ததுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது வந்து இந்த ஒரு செட்டப் தான் நாங்க பார்க்கலாம். அப்படியே பார்த்தோம்னா இங்க கூண்டுக்குள்ள வந்து ஒரு ஆள் இருக்கிறார். யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பருந்து வந்து இந்த கூட்டுக்குள்ள இருக்குது.
அப்படியே பாருங்க, பூந்து பாக்கணும், யாரடா இங்கெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி அதுல ஒரு ஆள் பூந்து பாக்குறேன். இங்கால ஒரு ஆள் வந்து கோவப்பட்டு கொண்டு அங்காளி பக்கம் திரும்பி இருக்கிறா. நான் நினைக்கிறேன் ஆம்பளை பருந்தும் பொம்பளை பருந்துமா இருக்கும் இல்லையா? அப்படித்தானே? அப்படித்தான் இருக்குமென்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த ஒரு பில்டிங் பார்க்கலாம். மேல வந்ததுமே நல்ல ஒரு காத்து வருது. இப்ப இதுல இருந்து வந்து நாங்க கீழே எல்லாம் சுத்தி பாக்குறதுக்கு ஒரு சரியான ஒரு வியூ உண்டு. பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்கே அப்படி இதுல நின்று பாத்தீங்கன்னு சொன்னா செம்ம வியூ ஒன்று தெரியுது. நல்ல வியூ உண்டு. இதுல நின்று அப்படியே என்ஜாய் பண்ணி எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கீழே இருந்து அப்படியே பாருங்க, இங்கே அதுலயும் வந்து இந்த ரெண்டு கழுகுகள், அதாவது நாங்க முன்னுக்கு வரையக்குள்ளேயுமே ஒரிஜினல் கழுகு இருந்தது ரெண்டு, அதே மாதிரி அதுலயுமே ரெண்டு கழுகு அந்த மரத்துல செட்டப் பண்ணி செஞ்சு அப்படி வச்சிருக்கணும். கீழே இறங்கி போகக்குள்ளேயுமே பார்ப்போம். இதுல இருந்து சுத்தி அந்த வியூ அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு வடிவா இருக்குன்னு சொல்லி தெரியும். நல்ல காத்து வீசுது. கீழே எல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு இந்த காத்து வந்து கொஞ்சம் மிதமா செம்மையா இருக்குது. இது இப்போ இந்த கடல் சைட்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி கிரியேட்டிவிட்டியா இந்த இங்க பாருங்க, இந்த டேபிள்ஸுக்குள்ள அந்த கடலுக்குள்ள கிடைக்கக்கூடிய அந்த கற்களை வச்சு ஒரு அழகான இதுல வச்சிருக்கணும்.
அது முருங்கைக்கல், கருங்கல், சிப்பிகள், மற்றது அந்த கடல், அதிலும் சில வகையான முருகைக்கல்லும் இருக்குது.
ஓ, இது முருகைக்கல், கருங்கல், சிப்பி, இது
மற்றது அந்த
கடலுக்குள்ள இருக்கிறது இருக்குது. ஸோ அதை வச்சு ஒரு நல்ல ஒரு வெரைட்டி ஒன்று கொடுத்துருக்கணும் என்ன?
அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்படிதான் இருக்கு. சரி, இப்போ நாங்கள் அப்படியே கீழே போவோம். அப்படியே கீழே திரும்ப போயிட்டு என்ன இது குட்டி கிணறு மாதிரி இருக்குதா? எட்டி பாப்போமா? எவ்வளவு ஆழம் தெரியுமா? பாக்காத பாக்காத, சும்மா. அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் டைம் வந்தீங்கண்டா ஒரு என்டர்டெயின்மெண்டா அப்படியே நீங்கள் இந்த இடத்துல இருந்து ரசிச்சு கொள்ளலாம். மேல பாருங்க, வைக்கல்ல தான் சுத்தி போட்டிருக்கணும். அப்படியே முழுக்க முழுக்க வைக்கல்ல தான் இது போட்டுப்பட்டிருக்குது. நல்லா இருக்குது. ஆனா இங்க இப்ப இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இங்க இப்ப வந்து சரியான வெயில் அடிக்குது. வெளியே பாத்தீங்கன்னாலே தெரியும் கடும் வெயில் அடிக்குது. ஆனா இந்த கடல்ல இருந்து வர இந்த காத்து அடிக்கிறதுக்கும் இவங்க இங்க பண்ணியிருக்கிற ஒரு சில செட்டப்ஸுக்கும் வந்து அவ்வளவு தூரம் வெக்க தெரியல, அவ்வளவு தூரம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இருந்தா இருந்துருவோம். இப்ப அடுத்த இடத்த நோக்கி போவோம். அங்கங்க பார்த்தோம்னா தென்னையெல்லாம் வச்சிருக்கணும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் வளரும்.
CCTV warning. நான் இப்போ மேல் வியூவில் இருந்து காட்டினேன் தானே, மேல் வியூவில் இருந்து தான் அப்படியே கீழே காட்டினேன். அப்படியே இதை பாருங்கன்னு சொல்லி இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்மேரா ரெசார்ட் பிரைவேட் லிமிடெட், இது கனேடியன் பீட்ஸ் அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கு. அந்த ஒரிஜினல் இந்த மரத்துலேயே கழுகை வந்து அப்படியே செய்து வச்சிருக்கணும். ரெண்டு கழுகு, அதாவது நாங்கள் அந்த முன்னுக்கு வந்து பார்த்த ரியல் கழுகு அது, இது வந்து ரெண்டுமே ரீல் கழுகு. ரெண்டு பனை மரத்தை ஜாயின் பண்ணி ஊஞ்சல்
பாகுபலி.
ஆடட்டா போய் வாடி பாப்போம். ஸ்ட்ராங் உண்டு.
வேணாம் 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 வேணாம்.
நான் ஆடி பார்த்து இப்போ ஸ்ட்ராங் கண்டா தான் நான் சொல்லுவேன் கமெண்ட். ஆட்டி விடுறியா?
இல்லை, சரி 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 சரி.
ஆ, கொஞ்சம் ஆட்டி விடுறியா? நான் ஆடுவேன். ஸ்ட்ராங் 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 ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. யாரும் ஆட்டி விட்டா அவ்வளவு நல்லா இருக்கு. அடே பிடிச்சி யாருண்டாலும் நிப்பாட்டுங்களேன்டா, அடே நிறுத்துங்களேன்டா. அடே காலை பிடிச்சி நிப்பாட்டாதடா. ஓகே, நெக்ஸ்ட் இதுல ஏதோ ஃபுட்பால் விளையாடுறதுக்கு, ஃபுட்பாலா வாலிபாலா?
வாலிபால். அப்ப
கையால விளையாடுறது வாலிபால், வாலிபால் விளையாடுற இடம்,
வாலிபால். ஃபுட்பாலை போயிட்டு ரொனால்டோ அப்போ வாலிபால் விளையாடுறது.
காலால இங்க எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமோன்னு நான் செக் பண்ணினேன். நான் ஈச்சம்பழம் இருக்குது, வாங்க பாப்போம். இப்போ நான் என்ன செய்ய போறேன்டா, இப்ப இதை ஒற்ற கையால இவர் இப்ப பிடிக்க போறேன்.
பழம்
நான் இப்ப என்ன செய்ய போறேன், அரை சர சர சரன்னு சுத்தி ஏற்கனவே 4 முடிதான் இருக்கு. இல்ல நான் இப்ப இப்படி கொண்டை போட்டுட்டேன். இப்ப கொண்டை போட்டுட்டு சோடாவை வாங்கிக்கலாம். இங்க
ஈச்ச மரத்துக்கிட்ட போய்க்கலாம்.
ஈச்ச மரத்துக்கு கிட்ட போய்க்கலாம். அங்க பாருங்க ஈச்சம்பழத்தை, முள்ளு தான், ஈச்ச முள்ளு குத்துனா கடுக்குமென்று சொல்லுவாங்க. ஐயோ குத்துது இந்த இல்ல, சரியா இல்ல குத்தும் தான் எனக்கு தெரியும். இங்க
ஈச்சம்பழம், இதுதான் ஈச்சம்பழம்.
இது ஈச்சம்பழம், அது எனக்கு தெரியும். ஆனா இதுல பிளாக் கலர், இங்க இந்த பிளாக் வந்ததுதான் பழம். தந்தா நான் சாப்பிட்டு பார்ப்பேன் தானே. என்ன நான் ரிவ்யூ சொல்லுவேன் தானே சாப்பிட்டு பார்த்து.
ஒரு பழம் போச்சு.
இங்கே இதெல்லாம் குத்திச்சோன்னு சொன்னீங்க, கிட்ட வாங்களேன். இதெல்லாம் குத்திச்சோன்னு சொன்னா சரியான இதா இருக்கும், கடுக்கும். அதனால இதுக்கு கிட்ட எல்லாம் போகப்படாது. ஒரே ஒரு மரம் தான் இருக்கு, சரியான வெக்கையா இருக்கு, வெயிலா இருக்கு. இப்ப இங்கால நோக்கி போவோம்.
இங்க வந்து இப்ப போட் ரைடு எல்லாம் இருக்காம், சரியோ? ஆனா இப்ப நாங்க வந்த நேரம் போட் ரைட் செய்ய இயலாது. ஈச்சம்பழம், ஈச்சம்பழத்துக்கு சாப்பிடுறதுக்கு ஒரு முறை இருக்கு, என்ன தெரியுமா?
உப்பு தண்ணி.
ம்
அது ஈச்சம் பழத்துங்க. இந்த கருப்பு பழம் இல்லை, சிவப்பு பழம் இருக்குல்ல, சிவப்பு காயன்னு சொல்றது.
ம்
அதை வந்து உப்பு தண்ணி வைக்க வந்தால் பழுக்கும் உடனே வந்து.
அப்படின்னு சொல்றவே.
அது வந்து உப்பு தண்ணி வைக்க போகிறது.
இப்ப இது பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து இப்ப போட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப வந்து நாங்க போட் ரைட் செய்ய இயலாது. ஏன்னு சொன்னா இப்ப அதுக்கான ஆட்கள் இல்ல. போட் ரைடு இப்ப நாம பண்ண இயலாது. கடவுள் இங்க பனை ஓலையிலையும் தென்னை ஓலையிலையும் வேஞ்சிருக்கிறாங்கப்பா, செம்மையா இருக்கு. இப்ப பார்த்தோம்னா ஒரு போட் ரைட்ல எத்தனை பேர் போகலாம்டா? 6 பேர் போகலாம். இங்க வந்து 6 இருக்கைகள் வந்து இருக்குது. 6 பேர் வந்து இந்த போட் ரைட்ல போய் கொள்ளலாம். இந்த நேரத்துல நான் ஒரு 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 சின்ன ஒரு விஷயம் ஒண்ணு, என்ன தெரியுமா? கடல் நீரில் கால் நனைக்காதவர்களுக்கு கடல் நீரோடு என்ன உறவு என்று வந்து ஒரு சின்னதா ஒரு கவிதை ஒன்று இருக்கு. அதே மாதிரி இந்த கடல் என்று சொல்லி சொன்னாலே நாங்க வந்தா கட்டாயமா வந்து கால் நனைப்போம். இது வந்து எல்லாருக்குமே ஒரு வழக்கமா ஒரு பழக்கமா விரும்பி போற ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்படி பார்த்தோம்னா இங்க பாருங்க, கடல் அப்படியே கண்ணுக்கு தெரியுற தூரம் வரைக்கும் இங்கால கடல் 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 தான் தெரியுது. இப்படியே எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி தெரியுறது எல்லாமே வந்து கடல் தான். இப்படியே இந்த பக்கத்துக்குள்ளால திரும்பிடுவோம். இப்ப அடுத்ததா வந்து நான் என்ன காட்ட போறேன்னு சொன்னா, இங்க வந்து கெஸ்ட் யாராச்சும் வந்தா இங்க வந்து இருக்கிற ரூம்ஸை வந்து புக் பண்ணி கொள்ளலாம். ரூம்ஸை புக் பண்ணிக்கொண்டு இங்க வந்து ஸ்டே பண்றது மாத்திரம் இல்லாம இங்க இருக்கிற அழகை வந்து அப்படியே ரசிச்சு கொள்ளலாம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இதுதான் வந்து அந்த ரூம்ஸ். அந்த ரூமை தான் நான் இப்ப உங்களுக்கு காட்ட போறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. அதாவது ஜன்னலை திறந்துட்டு ஒரு ஈவினிங் டைம்ஸ் அப்படி இல்லை, நார்மலாவே இப்போ ஒரு ஜன்னலை திறந்துட்டு இதுல உட்கார்ந்து இருந்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு தூரம் சரியான ஒரு காத்து வரும். அது மாத்திரம் இல்லாம இங்க காத்து காணாதோ இல்லைன்னா குட்டியான இடமோ அப்படின்னு ஒன்றுமே யோசிக்க தேவையில்லை. என்னன்னு சொல்லி சொன்னா இங்க பாருங்க, இந்த ஒரு ஃபேன் இருக்கு, அதை விட அந்த ஒரு பெரிய ஃபேன் இருக்குது. அதை விட இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க எப்படி 3 பெட்ஸ் இருக்குது. அதாவது சிங்கிள் பெட் இருக்குது. நீங்க வந்து 3 பேர் ஸ்டே பண்ணி கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா இந்த பெட்ல கூட அதுல ஒரு 3 பேர் ஷேர் பண்ணி கொள்ளலாம், இதுல ஒரு ஆள் ஷேர் பண்ணி கொள்ளலாம். அப்படி கூட நாங்கள் இங்க ஸ்டே பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இங்கால எல்லா பக்கமுமே திறந்து விட்டு எங்களுக்கு காத்து வரக்கூடிய மாதிரியும் இருக்கும். இங்க மேல முதல்ல திறக்க வேணும்.
ஸோ நாங்க இங்கே இப்படி திறந்தோம்டா ஜகஜோதியா காத்து வரும், அப்படியே காத்து வாங்கி கொள்ளலாம். ஏன்னு சொன்னா அந்த சைட்ல வந்து 2 ஜன்னல் இருக்கு, இந்த சைட்ல வந்து 2 ஜன்னல் இருக்கு, அதே மாதிரி பின்னாலே வந்து 2 ஜன்னல் இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி காத்து வருதுன்னு சொல்லி தெரியும். நார்மலாவே சரியான கூலிங்கா இருக்கு இதுக்குள்ள நிக்கவே. அவ்வளவு தூரம் வெக்கியண்டே தெரியல, செம்மையா இருக்குது இந்த இடம். அது மாத்திரம் இல்லாம ஒரு டேபிள், உங்களுக்கான வாட்டர் கிளாஸஸ் அதுகள் எல்லாமே கொடுத்து ஒரு டேபிளும் இருக்குது. இந்த டோர் வந்து இவ்வளவு தூரம் தான் உயரமா இருக்கு. அந்த டோர்ஸ்ல போட்டிருக்க டெக்கரேஷனை பாருங்க. ஆனா நல்லா இருக்கு. என்ன ரூம் இது நல்லா இருக்குல்ல, அந்த ஸ்டே பண்றதுக்கு காத்தெல்லாம் நல்லா வருதுல்ல, அதான் ஸ்டே பண்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஃபெசிலிட்டிஸா இருக்கு. அடுத்தது இதுண்ட ஒர்க் ஷாப் பாருங்க. இது வந்து என்னன்னு சொல்றது, இந்த முருகை கட்பாறை மாதிரி, அந்த முருகை கட்பாறை மாதிரி அதை வந்து உள்ளுக்குள்ள வச்சுட்டு இதுல வந்து அந்த சிப்பிகளால வந்து டெக்கரேட் போட்டிருக்கணும். அந்த ஒவ்வொரு விஷயங்களும் நான் என்னன்னு சொல்றது, இந்த கிரியேட்டிவா யோசிச்சு செய்திருக்கணும். அதுதான் இதுல ஒரு பிளஸ் பாயிண்டா நான் பாக்குறேன்.
போனால் கடிச்சிட்டு கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுக்கிறது எடுத்துக்கலாம்.
ஓகே,
பூட்டி தான் இருக்கு, வராது வராது.
பூட்டினா வழியே வராதுதானே?
சம்டைம்ஸ் உள்ளுக்கு தானே உள்ளுக்கு.
கடிச்சு குதறினா
என்ன?
பூட்டி தான் இருக்கு, ஆனா பார்க்கவே பயமா இருக்கு. இப்ப லொக்க கலட்டிட்டு வெளிய வந்தா நிலைமைய யோசிங்க.
ஓகே ஓகே, அவ்வளோதான்.
ரொட்வில்ல இந்த இடத்துல சேஃப்டிக்கா? இந்த இடத்துல சேஃப்டிக்கு.
பெட்டாக வளர்க்குறோம், சேஃப்டிக்கு இல்லை, பெட்டாகவும் வளர்க்குறோம்.
ஆ பெட்டா, ஆ பெட்டா வளர்க்குறீங்க. 3 கூடு இருக்கு, 2 தானே நிக்குது.
லேடி அங்கே ஒரு குட்டி ஒன்று இருக்குது.
ஓகே,
என்ன எங்க
அது அப்படி கத்துற கத்த பார்க்க பயமா இருக்கு. ஓ இங்க நிக்கு, இங்க நிக்கு, திறந்து விடாதீங்க.
அது ஒன்று சீயா சின்னது.
கடிக்க மாட்டாதா?
கீழே இறங்கக்கூடாது.
Brownie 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 brownie.
பிரௌனி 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 வளர்ந்தா தான் கடிக்கும். வளர்ந்தா தான் கடிக்கும்.
இவர் சைஸு தான் கொஞ்சம்.
சோ சோ போறீங்களா பிரௌனி? போறீங்களா? உங்களோட போறீங்களா? போறீங்களா உங்களோட வீட்டை போறீங்களா? பிரௌனி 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 வீட்டை போறீங்களா? அக்காவோட வர போறீங்களா? பிரௌனி இப்போ ஃபுல்லாக எல்லாமே பார்த்துட்டு உள்ள எல்லாமே பார்த்துட்டு ரூம் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா ஒரு ரூம்ல வந்து மேக்சிமம் ஒரு 6 பேர் ஸ்டே பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா இதுக்கான கோஸ்ட் எல்லாமே பார்த்தோம்னு சொன்னா வெறும் 10,000 ருபீஸ் தான் இதுக்கான கோஸ்ட் அடிக்கணும். அது மாத்திரம் இல்லாம இங்க வந்து நியூ நியூ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொஞ்சம் ஆட் பண்ண இருக்கணும். அது எல்லாமே வந்து கூடிய விரைவில் வந்து இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது யாழ்ப்பாணத்துல எந்த ரெசார்ட்லயுமே கொடுக்காத ஒரு வித்தியாசமான பேக்கேஜஸ் எல்லாம் இங்க கொடுக்கறதுக்கு காத்திருக்கணும். அது மாத்திரம் இல்லாம நாங்க இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம்னு சொன்னா இங்க அழகான ஒரு சன்செட் கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு அற்புதமான வியூ ஒன்னே நான் சொல்லுவேன். அதாவது எங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற ரெசார்ட்ஸ்ல எல்லாமே ஒரு ஒரு பெஸ்டான ரெசார்ட்டா இது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மாத்திரம் இல்லாம நான் என்ன விஷயம் சொல்ல வரேன்னு சொன்னா இவங்க வந்து நிறைய நிறைய விஷயங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண இருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய மாதிரி விஷயங்களா இருக்கும். அந்த விஷயங்களோட எல்லாமே கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு காணொலியில வந்து நாங்க உங்களை சந்திக்க இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா இங்க வந்து உண்மையில நாங்க வந்து இந்த வெயிலா இருந்தாலும் கூட இந்த அடிக்கிற காது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இங்க இருந்தது. அது மாதிரி அந்த முன்னுக்கு இருந்த ஷாப்ஸ்லயுமே எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கே உரித்தான தனித்துவமான சிறப்பு வாய்ந்த சில திங்ஸ் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே நாங்க பார்த்துருந்தோம். நாங்கள் கட்டாயமா உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். அது மாத்திரம் இல்லாம இங்க பாருங்க, முன்பக்கம் நான் காட்ட மறந்துட்டேன். அவ்வளவு பெரிய ஒரு இது ஃபிஷ் டேங்க் கொண்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ ஓகே, எல்லாமே பார்த்துட்டோம். இதே மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருந்துருச்சுன்னு சொன்னா இந்த வீடியோ மற்றவ பாக்குறதுக்காக ஷேர் பண்ணுங்க. நாங்க போடுற வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்க வேணும் அப்படின்னு சொன்னா எங்களோட சேனல் மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற காணொலிகளை உங்களால தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மாதிரி எங்களோட யாழ்ப்பாணத்துல இருக்க சிறப்பான ஏகப்பட்ட விஷயங்களோட உங்களை சந்திக்கிறதுக்கு நாங்க காத்திருக்கிறோம். நன்றி உறவுகளே.